சேலத்தில் தனது சகோதரியின் உயிருக்கு கணவர் குடும்பத்தால் ஆபத்து இருப்பதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துவிட்டு திரும்பிய சகோதரரை நடுரோட்டில் வைத்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர் இருவர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், விவரங்கள்.
Salem மாவட்டம் ஓமலூர் அருகே இருக்கக்கூடிய கருப்பூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட குள்ளக்கவுண்டனூர் என்ற பகுதியை சேர்ந்தவர் சத்யபிரியா. இவருக்கும் இவரது கணவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்து வந்த காரணத்தினால் தற்பொழுது கணவர் மற்றும் மாமனார் குடும்பத்தார் சார்பாக தனக்கு கொலை மிரட்டல் இருப்பதாக கூறி கருப்பூர் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்திருந்தார். புகார் மனுவை கொடுத்துவிட்டு சத்யபிரியாவும் அவருடைய சகோதரரும் வந்து வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது சிறிது தூரத்திலேயே வந்து சத்யபிரியாவின் கணவர் மற்றும் அவரது மாமனார் ஆகியோர் சத்யபிரியா சென்ற அந்த வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்படுத்த முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த வாகனத்தை ஓரமாக நிறுத்திய பொழுது அவர்களை சாலையிலேயே வைத்து அவர்களை கடுமையாக வந்து தாக்கியுள்ளார்கள். இந்த தாக்கப்பட்ட வீடியோவானது, அதாவது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து சிறிது நேரத்திலேயே அந்த சாலை வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது தாக்கப்பட்ட வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வந்து வேகமாக பரவுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இந்த வீடியோவை பகிர்ந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக கருப்பூர் காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நந்தா.
நன்றி கோகுல் விவரங்களுக்கு.